வணக்கம். நெல்லிக்காய் ஜூஸுடன் சிறிது கருப்பு மிளகு பொடி சேர்த்து வெறும் வயிற்றில் சாப்பிட்றது இயற்கையான வைத்தியம். இது நோய் எதிர்ப்பு, ஹார்மோன்களை சமப்படுத்துறது மற்றும் உடல் கழிவுகளை நீக்கக்கூடியது. இதனால் ஏற்படுற ஏழு நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மூளைக்கு போகிற ஆக்சிஜனை அதிகரிக்கும். நெல்லிக்காயின் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மூளைக்கு போகிற ஆக்சிஜனை அதிகரித்து மூளையை சுறுசுறுப்பாக வைக்கும். கருப்பு மிளகு இரத்த ஓட்டத்தை அதிகரி அதிகமாக்கி மூளையை கூர்மையாக வைக்கும். இரண்டு, ஹார்மோன்களை சமச்சீராக வச்சிருக்கும். ஹார்மோன்களின் சமச்சீரின்மை காரணமாக எடை அதிகரிப்பு மற்றும் தாறுமாறான மாதவிடாய் பிரச்சனைகள் ஏற்படும். நெல்லிக்காய் தைராய்டு சுரப்பியை சீராக்கி மெட்டபாலிசத்தை கட்டுப்படுத்துது. மிளகு ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி ஹார்மோன்களை சீராக செயல்பட வைக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நச்சுக்களை நீக்குது. பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நம்ம டேப்லெட்ஸ் அதிகமாக சாப்பிடும்போது சுற்றுச்சூழல் பாதிப்பால் நம் உடல் கனமான உலோகங்கள் சேருது. நெல்லிக்காய் இத்தகைய நச்சு உலோகங்களை நீக்கிறதுக்கு உதவி செய்து நம்ம வயிற்றை நல்லா சுத்தம் செய்து அதே மாதிரி உடம்புக்கு தேவையான இரும்பு சத்தை அதிகமாக்குது. நெல்லிக்காயில் அதிகமாக வைட்டமின் சி இருக்கிறதுனால இரும்பு சத்தை நன்கு உறிஞ்சி செரிமானத்தை சீராக்குது. உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கிறதுனால சோர்வை நீக்கி புத்துணர்வை அளிக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்குது. நெல்லிக்காயில் மன அழுத்தத்தை போக்கக்கூடிய பண்புகள் நிறைய இருக்குது. அழுத்தத்தை உண்டாக்கும் கார்டிசாலை குறைக்குது. கருப்பு மிளகு மகிழ்ச்சியை தூண்டக்கூடிய ஹார்மோன்களான டோபமைன் மற்றும் செரட்டோனின் ஆகியவற்றை தூண்டி மனச்சோர்வை நீக்கி மன அமைதியை அளிக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வாய் ஆரோக்கியம். நெல்லிக்காயோடு நம்ம மிளகு சேர்த்து குடிக்கும்போது இந்த பானம் வாய் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்ததாக இருக்குது. நெல்லிக்காயில் ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் இருக்கிறதுனால ஈறுகளின் தொற்றை நீக்கி பாதுகாக்குது. பல்வலியை கருப்பு மிளகு கட்டுப்படுத்துது. வாய்க்கு நறுமணத்தை தருது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கண் ஆரோக்கியம். கண்களில் ஏற்படுற வறட்சி மற்றும் பார்வை கோளாறுகளை நீக்குது. நெல்லிக்காயில் வைட்டமின் ஏ மற்றும் கரோட்டினாய்டுகள் இருக்கிறதுனால கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணமாக்குது. கருப்பு மிளகில் கண் பிரச்சனைகளை குணமாக்கக்கூடிய இயற்கை கூறுகள் இருக்கிறதுனால கண் ஆரோக்கியம் மேம்படுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.